enswasame டைட்டில் மட்டும் தமிழ்ல இருக்கு, மற்ற எல்லாம் மலையாளம் தான் இங்கே. இல்லை ராஜன் சார், உதயகுமார் சார், நான், ராஜேஷ் சார் மாதிரி அதுதான். ஆமாம், நம்ம சாரி ஜாப்ளு கொசுறுகள் கொஞ்சம் தமிழ் கொஞ்சம் இருக்கு, அவ்வளோதான். ஆனால் மனசு நிறைவா இருக்கு. ஏன்னா இந்த ஒரு நிகழ்ச்சி, இந்த மாதிரி நிகழ்ச்சி இருக்கும்போது நமக்கு பங்களிக்கும் போது சந்தோஷம் தான். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே மொழி எப்பவுமே பார்க்கறது இல்லை. மலையாளி, கன்னடம், தெலுங்குலாம் பார்க்கறதே இல்லை. மலையாள ஹீரோக்கள் பெருசாக இருப்பாங்க, கன்னடத்துல இருந்தவங்க பெருசாக இருப்பாங்க, தெலுங்கு இருந்தவங்க பெருசாக இருப்பாங்க, எல்லாத்தையும் கொண்டாடுறதான். அதனால இது வந்து இங்கே பால் ஊற்றி பேசுறதே கூடாது ஃபஸ்ட். இங்கே நம்மள தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒண்ணுதான். அதே மாதிரி ஜாதி பார்க்கக்கூடாது, மதம் பார்க்கக்கூடாது. அது கொஞ்சம் ஜாதி விஷயம் கொஞ்சம் இப்பதான் கொஞ்சம் அங்கங்கே வருது. அதனால இப்பவே தவிர்த்துடணும். சினிமாங்கிறது ஒட்டுமொத்த கலைஞருக்குன்னு உள்ளது. அப்புறம் கவிஞர் ஸ்ரீவித்யா மேடமா அவங்க சொன்னாங்க, நீ தமிழ், ஆமா கவிஞர் கோவம் வந்துருச்சு, என்னடா அது ஒரு தமிழ் கவிஞரையே பேரை சொல்ல மாட்டான்ட்டு. கவிஞர் ஸ்ரீவித்யா மேடம் அவங்க சொன்னாங்க, நல்ல விஷயம் சொன்னது. அது ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாரு உதயகுமார் சார் பாவம். பெண்கள் வந்து அவங்க உடம்பை ஃபோக்கஸ் பண்ணாதீங்க, ஒரு பொண்ணா இருந்து அவங்க ஆளுங்க தான் அது, அவங்க ஆளுங்க சொல்ல வேண்டியது அவங்க கடமை அது. ஆமா, உதயகுமார் சார் கொஞ்சம் கோவம் வந்துருச்சு, நீங்க சொல்லி நீங்க எடுக்காம விட்டுருவாங்களே விட்டு இவங்க தான் பார்க்க ரொம்ப ஒரு கோவம். ஆமா, அவர் அந்த கதாநாயகி வரலன்னா அவர் கிளம்பிட்டார் உதயகுமார் சார். இந்த ஐடி சார் ஆனாங்களே அந்த பொண்ணு வரலன்னா விஜய் சார் கிளம்பிட்டார். இப்படி ஒவ்வொன்றா கிளம்பிட்டா அப்ப யாருக்கு இருக்குது? நானும் ராஜன் சார் தான் கொஞ்சம் இழிச்ச வாங்கி உள்ளது. யார் வந்தாலும் ஆட்டமா கடைசியில் உட்காரணும். இந்த மலையாளிகள் அதிகமாக உள்ள மேடைங்கிறனால ஆமாம் சில சில பகிர்ந்துக்கணும். நான் டேரக்ஷன் பண்ணும்போது ஒரு புட்டி சொன்னார் என்கிட்ட, சார் நீங்கள் எடிட்ரு ஆர்ட் டேரக்டரு நீங்கள் யாரும் வச்சுக்கோங்க சார், கேமரா மட்டும் கொஞ்சம் மலையாளியாக கொடுங்க சார். இது அவங்க சொல்லிடுவார் அவர், நீங்கள் கேமரா மட்டும் கொஞ்சம் மலையாளியாக கொடுங்க சார். எனக்கு எதுக்கு சொல்ல தெரியல, ஏன்னா அவங்க லைட்டிங் ஸ்பீடு எல்லாமே கவனிச்சு சொல்லியிருக்காரு. அப்போ என்னோட படத்துக்கு மலையாளி நான் போட்டேன், மலையாளியும் போடல, நல்ல கேமராமேன் போட்டேன். அவர் மலையாளியா இருந்திருக்காரு, நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது, நம்ம மொழி பார்க்கறது இல்லையா. அப்போ கவனிக்கும் போது அந்த புடி சொல்லி ஞாபகம் வந்துச்சு எனக்கு. கரெக்டாக அந்த டைமிங் இல்லை, லைட்டிங் பண்ணுற ஸ்பீடு, கரெக்டாக என்ன லைட் வேணுமோ அதை சொல்றது கரெக்டாக போகுது. அப்போவே ஓகே, ஒரு அப்போ சொல்லி ஞாபகம் வந்துச்சு. இப்போ கேமராமேன் ஒரு மலையாளியை போட்டால் அது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்னு ஒரு புடிசை கவனிச்சது சரியாக தெரிஞ்சுச்சு. கேமரா மட்டும் இல்லை, எல்லாமே கரெக்டாக தான் இருப்பாங்க அங்கே. உதயகுமார் சார் வந்து மலையை ரொம்ப பிடிக்கும் ரொம்ப பிடிக்கும் ரொம்ப பிடிக்கும்ட்டு அப்புறம் தெரிஞ்சது. இங்கே பொண்ணுங்களை பார்த்துருக்காரு காலேஜில். நான் கூட சரி ஆம்பளை நண்பர் பயிர் போல இருக்கு பிடிச்சிருக்குன்னு பார்த்தா கோயம்புத்தூர்ல நான் பொண்ணுங்களை பார்த்துட்டு ரொம்ப பிடிக்கும்ட்டாரு. நமக்கு இங்கே கதாநாயகர் எல்லாமே உங்க தான் மேடம். கதாநாயகர் எல்லாமே கேரளா இறக்குமதி தான் இங்கே. அவங்க நம்பர் ஒன்னா இருப்பாங்க. ஏன்னா பெண்கள்கிட்ட ஃபர்ஸ்ட் நாங்கள் பண்ணி பார்க்கறது இருப்பேன். ஆண்கள்கிட்ட பார்ப்போம். யாராவது அரசு இறங்கிட்டா இவன் மலையாளிம்போம். நடிக்கிற வரைக்கும் சொல்ல மாட்டோம். நாங்கள் நடிக்கிற வரைக்கும் சொல்லவே மாட்டோம். பெரிய ஸ்டாரா கொண்டாடுவோம். அரசியல் வரான்னு தெரிஞ்சிட்டா அப்பதான் நம்ம ஆளுக்கு மலையாளின்றுவாங்க, கன்னடம்பாங்க, தெலுங்குக்காரம்பாங்க. நடிக்கிற வரைக்கும் இந்த பிரச்சனை இல்லைங்க, அரசியலுக்கு இங்கே பிரச்சனை. ஆனால் உதயகுமார் சார் வந்து கதாநாயகிகள் பெண்கள்லாம் பார்த்துட்டு மலையாளம் ரொம்ப பிடிக்கும்ட்டாரு. எங்களுக்கு எல்லாருமே பிடிக்கும், எங்களுக்கு ஹீரோக்களும் பிடிக்கும், எல்லாரும் பிடிக்கும். இந்த படம் தமிழ் மலையாளம் 2 வருஷம் நாங்க அப்படி ஒன்றும் இல்லை. அது வந்து தெலுங்குல வந்து நிறைய படங்கள் டப் பண்ணியிருக்கோம். கன்னட படம் நிறைய படம் டப்பாக இருக்கும். இந்தி படமும் டப் பண்ணி இங்கிலீஷ் பண்ணியிருக்காங்க. ஆனால் மலையாள படம் இங்கே டப்பாகாது. ஏன்னா எங்களுக்கு மலையாளம் ஒன்று தான், தமிழ் ஒன்று தான். அப்போ மம்முட்டி எல்லாமே ஐயோ இது கிரேட்டாக இருக்கட்டும், நிறைய படங்கள் அப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்போ ரிலீஸ் ஆகி இங்கே ஸ்டேட் மலையாளம் ரிலீஸ் ஆகி 3 மாதம் ஓடும். அந்த அந்த இது டப் பண்ணுறதோ அந்த ரீமேக் பண்ணுறதோ அதிகமாக இங்கே இருக்காது. இது ஒரு ஒரு 1000 ஒரு படம் 2 படம் தான். அது எப்படி இங்கேருந்து மலையாளத்து கன்னடத்துக்கு ரீமேக் ஆகி அங்கேருந்து நாங்கள் இங்கே வாங்குவோம். அது சந்திரமுகி அந்த அந்த மாதிரி ஒரு சில படம் தான் அது ஸ்ட்ரேட்டாக வாங்க மாட்டோம். இது வந்து 2 வருஷங்கிறது எப்பவுமே தமிழுக்கும் மலையாளத்துக்கும் வித்தியாசம் இல்லை. அது வந்து மலையாளம் பேசும்போது பார்த்தா இப்போ கவனிச்சு பேசினா அவங்க பேசும்போது கவனிச்சிங்கன்னா அழகான தமிழ் வார்த்தை மலையாளத்துல இருக்கு. தமிழ் நிறைய வார்த்தைகள் மருவி போச்சு. ஈழத்தமிழும் மலையாளத்திலும் தான் செந்தமிழ் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கு. அவங்க ஒத்துக்கணும் ஃபர்ஸ்ட். நீங்க இலங்கை தமிழ் பேசி பாருங்க, தப்பி தமிழ் இங்கிலீஷ் வந்து உட்காந்துறாது. அப்படியே அழகா சொந்த மொழியில பேசுவாங்க. அப்புறம் மலையாளம்ல நிறைய மலையாளம் பேசும்போது நிறைய பேர் நமக்கு செந்தமிழ் தெரியும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தமிழன் தமிழ் பேசும்போது என்ன பேசுறேன், ஒரு தமிழன் தமிழ் பேசும்போது கூட சில புரியாது. ஆனா மலையாளத்தை பேசும்போது நல்லா புரியும் எங்களுக்கு. பேச தெரியாது தவிர மலையாளம் பேசும்போது நல்லா எங்களுக்கு புரியும். ஆனா அந்த அளவுக்கு மலையாளத்துக்கும் தமிழுக்கும் ரொம்ப தொடர்பு இருக்கு. நாங்கள் ரைட்ஸ் மட்டும் சொன்னோம். இப்போ மலையாளத்துலேருந்து டப் பண்ணுறதில்ல, ரீமேக் பண்ணுறதில்ல. தெலுங்குலேருந்து பண்ணுவோம், ரீமேக் பண்ணுவோம். ஹிந்திலேருந்து ரீமேக் பண்ணுவோம், கன்னடத்துலேருந்து ரீமேக் பண்ணுவோம். இப்போ அதில் ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு சின்ன ஆபத்து. ராஜன் சார் மாதிரி ஆளுக்கு கொஞ்சம் அதை கொஞ்சம் கவனிக்கணும். ஏற்கனவே ஒரு விஷயத்துல நம்ம விட்டு தான் இன்னைக்கு சினிமா அழிஞ்சு போச்சு. டிவி ரைட்ஸ் கொடுப்போம்ல, அப்போ 5 வருஷத்துக்கு ரெனியூ பண்ணணும் கரெக்டா? அப்போ 20 வருஷத்துக்கு முன்னாடி டிவி ரைட்ஸ் கொடுத்தா அது 5 வருஷம் தான் அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு. 5 வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி ரெனியூ பண்ண டிவி வித்துக்கலாம். அந்த ஹோல்டு தயாரிப்பாளருக்கு இருந்துச்சு, இப்போ இல்லை. அது எப்படியோ அதான் சில நேரத்தில் அப்படி விட்டுருவோம். இப்போ ஒரு படத்தை ஒரு டிவியை கொடுத்துட்டோம்னா லைஃப் லாங் அவங்களுக்கு தான், ஜென்மத்துக்கு நமக்கு திரும்பி வராது. நமக்கு சம்பளம் போயிடும். ஒரு தயாரிப்பாளருக்கும் அந்த படத்துக்கு சம்பளமா போயிடும். அதே ஒரு ஆபத்து இப்ப வருது. என்னன்னா, ஒரு காலத்துல சிரஞ்சீவி படம் பெரிய ஹிட் ஆகும், இங்க ரீமேக் பண்ணுவாங்க. அப்புறம் மகேஷ் பாபு படம் அங்கே தெலுங்கு ஹிட் ஆகும், இங்கே ரீமேக் பண்ணுவாங்க. அதான் விஜய் ரீமேக் பண்ணுவாங்க. நம்ம தமிழ் பெருசு பெரிய ஹிட் ஆகும். இப்போ தமிழ்ல இப்போ அது ரொம்ப சட்டம் விட்டதை அந்தா படம் ஹிந்தியில ரீமேக் ஆச்சு. மலையில முட்டியான் கங்குவான்ட்டு ஹிந்தியில ரீமேக் ஆச்சு. இங்க நாட்டாம தெலுங்குல பெத்தராயுடு ரிலீஸ் ஆச்சு, ரீமேக் ஆச்சு. இப்போ இந்த சின்னராஜா பாக்கியராஜா படம் ஹிந்தியில ரீமேக் ஆச்சு. ஒரு கைவிலேறி அது ஹிந்தியில ரீமேக் ஆச்சு. சின்னராயுடு, சின்ன கவுண்டர் சின்ன ராயுடு ரிலீஸ் ஆச்சு. சின்ன தம்பி, நிறைய படங்கள் மிக பெருசா வெற்றி அடைஞ்ச படங்கள் வந்து அங்கே இன்னொரு ஹீரோ வச்சு தெலுங்குலயோ ஹிந்திலேயோ கன்னடத்துலயோ ரீமேக் பண்ணுவாங்க. அதே மாதிரி அங்கே போக்கிரி மகேஷ் பாபு நடிச்ச படம் அது இங்கேயும் போக்கிரின்னு ரிலீஸ் ஆச்சு, விஜய் சார் நடிச்சு. நான் சொன்ன மனசரித்ரா அங்கேயும் ஏத்துஜ கேள்வி, இப்படி நிறைய படங்கள். இப்ப அது நடக்குதா ராஜன் சார்? அண்ணா கொஞ்சம் முக்கியமான கேட்டேண்ணா. ஏன்னா எங்க ஆபத்து அப்படின்னா, இன்னைக்கு ஓடிடி பிளாட்ஃபார்முக்கு மொத்த குத்தகைக்கும் கொடுத்துருவிய, கொடுத்துட்டா அவனே டப்புன்னு பண்ணா அவனை என்ன பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த படத்துக்கு நமக்கு சம்மந்தம் இல்லை. ஏன்னா அது தெலுங்குல மகேஷ் பாபு நடிச்ச பெரிய ஹிட்டுனா நம்ம இங்க வாங்குவோம், இல்ல அவனே டப்புன்னு அவனே ஓடிடில போட்டு விட்டான். அது மாதிரி தமிழ்ல பெரிய ஹிட் ஆச்சுன்னா அது தெலுங்கு ரீமேக் பண்றல, அவன் அவன் இஷ்டம் தான். அவன் யாரு டப்புன்னு போயிட்டு அவன் ஒரு தரத்துல போட்டு விட்டான். அப்போ ஒரு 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 மொழியில வந்து ஒரு நல்ல படம் இங்க ரீமேக் ஆச்சு. இப்ப அது இல்ல, டப்பிங் பண்ணி கொண்டு வராங்க. அப்ப ஒரு அழகா நல்ல படத்தை சிறப்பாக பார்ப்போம். டப்பிங் பண்ணி பார்க்கும்போது நம்மளுக்கே அதுல ஒட்டாது, வாய்ஸ் ஒட்டாது, ஒன்று ஒட்டாது, ஒரு கடமை பண்ணி விட்டுருவாங்க. அப்புறம் நல்ல படைப்புகள் வந்து ரீமேக் ஆகாம முழுகி போயிருது. இது ப்ரொடியூசருக்கு எப்படி டிவி சேனலுக்கு மொத்தமா கொடுத்துட்டோமோ அதே மாதிரி இப்போ ஓட்டி தளத்துக்கு நம்ம அடிமை ஆயிட்டோம். படத்தை எடுத்து அவன்கிட்ட காலில் வச்சிருங்க, அதுக்கப்புறம் நமக்கு அவங்க சம்மந்தம் இல்லை. அது கொஞ்சம் ஓட்டி தள ரைட்ஸ் மற்ற ஆட்களை போடும்போது இதை கொஞ்சம் பார்க்கணும். இன்னொன்று பாதிப்பு ஹீரோவுக்கு ஒரு பிடிச்ச படம்னே ஒரு ஹிட் ஆகுதுன்னா அந்த ரீமேக் ஆகும்போது அந்த ரீமேக் ரைட்ஸ் வரும், அது கட் ஆயிடுச்சு. அது அந்த ரீமேக் ஆகும்போது இயக்குநர்களுக்கு அந்த ரைட்ஸ்ல பங்கு இருக்கும், அதுவும் போச்சு. இப்ப தயாரிப்பாளருக்கும் பாதிப்பு, மிகப்பெரிய பாதிப்பு, இயக்குநர்களுக்கு இந்த ரைட்ஸ் மேட்டர் போச்சு. இப்போ Udhayakumar sir, dubbing rights, remake rights எதுவுமே இல்லை. வாங்க சம்பளம் தான். முன்னெல்லாம் கஷ்டப்பட்டு படம் பண்ணுவோம், சம்பளம் பைசா கிடைக்காது. படம் ஓடுனதுக்கு அப்புறம் ரைட்ஸ் நமக்கு தான் வரும். இப்போ அதுவும் போச்சு. மிகப்பெரிய ஆபத்தை நோக்கி இந்த வியாபாரம் போய்கிட்டு இருக்கு, ஓட்டு தள வியாபாரம் போய்கிட்டு இருக்கு. அதை கொஞ்சம் டிவியில சேனலை கொண்டு போய் ஒப்படைச்ச மாதிரி இதையும் ஒப்படைச்சிடக்கூடாதுங்கிறது இந்த சபையின் மூலமா, இந்த மேடை மூலம் நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.